ஐயா, இந்த சொறி முட்டையில நீங்கள் தொழில் செய்யலாமா ஐயா?
செய்கிற தொழில் செய்யலாது, ஒன்றும் செய்யலாது. நாங்கள் கடலில் போனால் நண்டு நண்டு சிவத்த நண்டு போவோம். எங்களால் தொழில் செஞ்சு அவ்வளோ கஷ்டமான நிலைமையில இருக்கிறோம்.
எங்கே இது எத்தனை நாள் ஐயா இருக்கு இந்த சொறி முட்டை?
இது இப்போ காலம் காலம் வாரது. இப்போ ஆற்று அடைச்சபடியாக இந்த சொறி முட்டை வந்து ஆற்றுக்கு வந்து அடங்கி தப்பு. சுருவாமன கடலில் இருக்கிற சொறியெல்லாம் இங்கே வந்து அடங்கிட்டு இப்போ.
முகத்துவாரம் இந்த அங்கால கடல், இங்கே ஆறு ஃபுல்லாக ஒதுங்கி கிடக்கு. அப்போ எல்லா பேரும் கஷ்டம் தானே ஐயா?
சரியான கஷ்டம். கரை இருக்கிற மீனவர்கள்லாம் பாருங்க, அப்படி கொண்டு வந்து இருக்கிறது. மீனை
ஓ, இந்த மீனை பார்த்துருக்காங்க ஐயா. இந்த சொறி முட்டையால் தொழில் செய்யலாம இருக்கேன் ஐயா.
சரியான கஷ்டம்.
இந்த சொறி முட்டையால் உங்களுக்கு கஷ்டமா ஐயா தொழில் செய்கிற?
சரியான கஷ்டம். கஷ்டம்னா ஒன்றும் செஞ்சு விடல. அது எங்களுக்கு மீனவர்களுக்கு சரியான இதாக இருக்குது. தொழில் சரியான கஷ்டம். வலை போட இல்லாமல் இருக்குது, ஒன்றும் செஞ்சு விடலாமல் இருக்குது, கடலுக்கு போயிடாமல் இருக்குது. மேலே அந்த சிவத்து நண்டு எல்லாம் சரியான கஷ்டமாக இருக்குது.
இந்த சொறி மீனால உங்களுக்கு கஷ்டம் ஐயா?
ஆ, சரியான கஷ்டம். எல்லாருக்கும், மீனவர் முழு பேருக்கும் கஷ்டம். பாருங்க, சொறி முட்டையை இப்படி இப்படி பிடிக்க பிடிக்க சொறி தான் எங்களுக்கு. கடலில் போனால் நண்டு வலையை விற்கிறது இல்லை. நீங்கள் மேல் அதிகாரி மாதிரி தான் எங்களுக்கு என்னென்ன ஒரு உதவிகளை செஞ்சால் தான் மீனவர்கள் என்னென்ன பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் இப்போ எல்லாருக்கும் சரியான கஷ்டமாக இருக்குது. பிள்ளைகள் பள்ளிக்கு போகலாத கட்டத்தில் இருக்குது இப்போ.